என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பல சமயத்தில் நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகள் மற்றவர்களை நோகடிக்கிற வார்த்தைகளாய் காணப்படுகிறதல்லவா? சில பேரை நாம் பார்க்க முடியும், எப்பொழுதுமே மற்றவர்களை தூஷித்து பேசுவார்கள் அல்லது மனதை நோகடித்து பேசுவார்கள், குற்றப்படுத்தியே பேசிக்கொண்டிருப்பார்கள். இன்னும் சில பேரை பார்க்க முடியும், கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவ காரியங்களை குறித்தே பேசிக்கொண்டிருப்பார்கள். இன்னும் சில பேரை நாம் பார்க்க முடியும், ஓயாத அரசியலை குறித்த பேச்சு அல்லது வேறு ஏதாவது பொழுதுபோக்கு காரியங்களை குறித்தே பேச்சு. இன்னும் சில பேருக்கு மற்ற வீட்டை குறித்தே பேச்சாய் காணப்படும். இப்படிதான் பல பேர் தங்கள் வாழ்க்கையில் தங்கள் நாவை இப்படிதான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தின் கடைசி பகுதியில், என் உதடுகளிலிருந்து புறப்பட்டது உமக்கு முன்பாக செவ்வையாய் இருந்தது. எரேமியா தீர்க்கதரிசி எப்படி சொல்லுகிறார் பாருங்கள். என் உதடுகளிலிருந்து புறப்பட்டது அப்படி என்று சொன்னால் என் வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகள் உமக்கு செம்மையாய் இருந்தது என்று சொல்லுகிறார். அதாவது உமக்கு ஏற்புடையதாய் காணப்பட்டது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மை நாம் நிதானித்து பார்ப்போம். நாம் பேசுகிற காரியங்கள் எல்லாம் நமக்கு ஏற்றதாய் காணப்படும், ஏன் மற்றவர்களுக்கு கூட ஏற்றதாய் காணப்படும். ஆனால் அது கர்த்தருக்கு ஏற்றதாய் காணப்படுகிறதா என்பதுதான் மிக முக்கியமானது. பாருங்கள் அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீர்மானத்தை எடுங்கள். ஆண்டவரே, நான் பேசுகிற காரியங்கள் உம்முடைய சமூகத்தில் செம்மையானதாய் காணப்படட்டும், உமக்கு ஏற்புடையதாய் காணப்படட்டும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுத்து பாருங்கள். நிச்சயமாய் அதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். தேவையற்ற பேச்சுக்கள், மற்றவர்களை குறித்து குறை பேசுதல், மற்ற குடும்பங்களை குறித்து பேசுதல், பாவ காரியங்களை குறித்து பேசுதல் என்ற எல்லா காரியங்களும் அப்படியே உங்களை விட்டு மறைவதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, நம் உதடுகளிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருக்கு ஏற்புடையதாய் காணப்படட்டும். கர்த்தர் அதை தான் விரும்புகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.